இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
மீனா என்கிறவங்க மதுரையிலேருந்து எழுதியிருக்காங்க. அவங்க நம்பிக்கை டிவியை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைதோறும் காலையில் எட்டே காலுக்கு நம்பிக்கையிலே சந்தோஷமா இருந்த நிகழ்ச்சியை பார்ப்பாங்களாம். அவங்களுக்கு ஃபைனல் கார்டு பிரச்சனை, டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. ஆனால் ஆப்ரேஷன் பண்ணுனா சொல்ல முடியாது, இதை விட வலி இருந்துக்கிட்டே இருக்கலாம், ஆனால் பூரண சுகமானது சரித்திரம் இல்லை அப்படின்னு கேள்விப்பட்டாங்களாம். நாலு டாக்டரை காமிச்சதில் அவங்க ஒரு பொருத்தனை பண்ணி, நான் இந்த நம்பிக்கையிலே சந்தோஷமான நிகழ்ச்சியில் நம்பிக்கை டிவியில் சாட்சி சொல்லுவேன், கர்த்தர் எனக்கு பூர்ண சுகத்தை தரணும்னு சொல்லி ஒரு நன்றி காணிக்கும் அனுப்புவேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணாங்களாம். கர்த்தர் அற்புதமாக அந்த பெயினை நிரந்தரமாக எடுத்து போட்டாராம். உன் எலும்புல நின்னமுள்ளதாக்குவேன் என்ற வார்த்தையின்படி இப்போ எனக்கு ஃபைனல் கார்டு பிரச்சனை இல்லை, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதென்று எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பான வாழ்த்துக்களை தேவ சமூகத்திலிருந்து உங்களுக்கு கூறுகிறோம். இந்த நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் எட்டேகால் மணிக்கு நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சி நம்பிக்கை டிவியில் ஒளிபரப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு புரோஜனமாக இருக்குமாயின் நீங்கள் காணிக்கினாலும் ஜெபத்தினாலும் இந்த ஊழியத்தை தாங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கட்டாயமல்ல, விசனமாயும் இல்லை. அநேகர் ஃபோன் அடித்து எனக்கு புரோஜனமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, நல்லது. ஆனால் இந்த ப்ரோக்ராமுக்கு, ஜாய் டிவி ப்ரோக்ராமுக்கு, யூடியூப்புக்கு இதெல்லாம் பல ஆயிரக்கணக்கான ரூபா தேவைப்படுது. அலையலோய் விசுவாசத்தில் தான் இந்த ஊழியம் நடக்குது. அலையலோயா, thank you Jesus. விசுவாசத்தில் தான் அடியெடுத்து வைத்து இந்த ஊழியத்தை கர்த்தர் இந்த டிவி ஊழியத்தை பதினாறாவது வருஷத்துலேருந்து கிட்டத்தட்ட சுமார் எட்டு ஆண்டுகாலமாக இந்த டிவி நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது. கர்த்தரே செய்து வருகிறார். இது அநேகருக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்பதுதான் ஒரு அதிசயம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லிட்டா அதை எப்படி நிறைவேற்றிடுவார். எத்தனையோ முறை நிறுத்தணும்னு தோணும், அந்த மாதிரி பணம் கைக்கு இருக்காது. நாங்கள் அழுது ப்ரேயர் பண்ணி ஆண்டவர்கிட்ட மடியத்தான் நாளாக ஏந்துவேன் வானத்தை நோக்கி. உங்கள் ஊழியம் ஆண்டவர் சொல்வார், கர்த்தர் தமது தகனப்பலிக்குண்டான ஆட்டை பார்த்து கொள்வார்னு ஆபிரகாம் சொன்னது போல் அதை என்னைய சொல்ல வச்சார். அதை சொல்லி சொல்லி தான் இப்போ ஒவ்வொரு டிவி ப்ரோக்ராமுக்கும் ஆண்டவர் க பா-, பார்த்து கொள்ளுகிறார். இதுதான் உண்மை. அல்லேலூயா. தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, உம்மை சோத்திரிக்கிறோம் தகப்பனே. அல்லேலூயா. இந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் நசனா இயேசு நாமத்துல வாய்க்காமலே போவதாக. ஓ ராகா தீகா ராபோ ஷேக்கா தாகா ராபோ. ஆண்டவரே, இந்த தேவ செய்தி ஆண்டவர் கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நூறு மடங்கு பலன் கொடுப்பதாக. லீதியாலையும் உள்ளம் திறக்கப்பட்டது போல உள்ளங்கள் திறக்கப்படுவதாக, இல்லங்கள் திறக்கப்படுவதாக. ஒரே ஹஷேக்கா தாகாரீபா பியாக்காரவா. வீட்டில் எப்போ பார்த்தாலும் போர்க்களமாக இருக்குது. வீட்டில் ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் எழுமிக்கிட்டே இருக்கிறாங்க. சத்துரு போராட்டம் சாஸ்தியாக இருக்குன்னு இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கர்த்தர் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். இன்றைய யுத்தங்கள் ஓய்கிறது. அல்லேலூயா. சாத்தான் கிரியில அழிக்கும்படி தேவகுமாரன் இயேசு உங்க வாழ்க்கையில இப்போது வெளிப்படுகிறார். அல்லேலூயா. அர்க்கா தேகா ரீகா லாபாரவா. ஐயோ, என் பிள்ளை குடிச்சு வெறிக்குதே, என் கணவர் குடிக்கிறாரே, வீட்டில் கொண்டு வந்து வாங்குற சம்பளத்தை கொடுக்க மாட்டேங்கிறாரே, இதனால நான் கடனாளியா இருக்கனே, என் பிள்ளை வாழ வேண்டிய வயசுல இப்படி கெட்ட நண்பரோடு சேர்ந்து குடிச்சுக்கிட்டு இருக்கே, வீட்டுக்கு ரூபா கொடுக்க மாட்டேங்குதே, என்கிட்ட இருக்கிறதே அடிச்சு வாங்குதேன்னு ஒரு தாய் கண்ணீரோடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அல்லேலூயா. ரஹலி ஹரபஷே. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து வந்தார். உன் மகனை ரட்சிக்கும்படிக்கு அவனோடு கூட இருக்கிறேன். அலே லோய்யா, அலே லோய்யா, அலே லோய்யா. ரகதிகா பாபா. கெட்டு போனதை ரட்சிக்க இயேசு வந்தபடினால அலே லோய்யா, அலே லோய்யா. அந்த கெட்டுப்போன இருதயத்துல ஆவியானவர் இறங்குகிறார். அந்த கல்லான இருதயத்தை எடுத்து சதையான இருதயத்தை வைத்து என்னுடைய பிரமாணங்கள் அவன் உள்ளத்துல எழுதுவேன், அதை கை கொள்ளும்படி செய்வேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறதுக்காக நன்றி. ரோக்கோ தீக ரீகாதாகாராவா ஒரீக சபலி பரபோ ரிகபலபரவா ஒரிகை ஷே தாதாலாராபாரி. சர்ச்சுக்கு ஒரு இடம் வாங்கணும் கட்டணும்னு நாலஞ்சு வருஷமா ஜெபம் பண்றீங்க. அலே லூயா. சொந்த இடம் வாங்கணும், சொந்த சர்ச்சு வேணும்னு எழுதி வச்சு ஜெபம் பண்றீங்க சபையாரா. கர்த்தர் சொல்லுகிறா இந்த வருஷம் ஆமே கர்த்தர் அலே லோயா ஒரு அஸ்திபாரத்தை போடுகிறார். உங்க கையில ஒரு தூக்கு நூல் கொடுக்கப்படுகிறது. செருபாபேல் கையில தூக்கு நூல் கொடுக்கப்பட்டது. அந்த திட்டத்தை தந்தவர் அவர்தான். அதையே நான் நிறைவேற்றி முடிப்பேன்னு சொல்கிறதுக்கா நன்றி, நன்றி, நன்றி. மகிமையான ஆலயத்தை கட்டுவீர்கள், அது என்றென்றைக்கும் கர்த்தர் தங்குற வாசஸ்தலமாய் இருக்குன்னு சொல்லுவதற்கா நன்றிப்பா. ஒரே ஹதக ரக பிஸ்னஸ்ல தோல்வி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த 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 ப்ரோக்ராம் பார்க்குறீங்க, பிஸ்னஸ் கை கொடுக்க மாட்டேங்குது. அலே லோயா ரக அதிகலபரப. எதை செய்தாலும் லாஸ் தான் ஆகுது, இல்லை எதிர்பார்த்துருக்கிற லாபம் கிடைக்கல. கர்த்தர் சொல்லுகிறார், அலே லோயா, நீ மிகுதியாய் நான் வர்த்திக்க பண்ணுவேன், பொறுமையோடு இரு, காத்துரு. அலே லோயா, அலே லோயா ரகலீவ. நீ வெக்கப்பட்டு போவது இல்லை.
இதே பிஸ்னஸை நான் உயர்த்துவேன்னு சொல்வதற்கா நன்றி, நன்றி. இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென், ஆமென். செய்தியுடைய தலைப்பு லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இதுதான் செய்தி தலைப்பு. இதை பார்த்து கொண்டு இருக்கிற அருமையான சகோதரி சகோதரியே, உங்க வீட்டில் என்ன யார் ரட்சிக்கப்படலையா? நீங்க மாத்திரம் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? ஒரு ஆட்டோ ஓட்டுநர் சொன்னாரு, அவர் ரட்சிக்கப்பட்டு பதினஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சான். அவங்க மனைவி பிள்ளைங்க இன்னும் ரட்சிக்கப்படல. இவர் ஒழுங்கா சர்ச்சைக்கு போயிடுவார். நான் மனைவியை, நீ ஆண்டவரை ஏற்றுக்கம்மா, நீ வாமா, குடும்பமாக ஆண்டவரை சேவிக்கிறதா நல்லதுன்னா அந்த அம்மா சொல்லிருச்சான், இங்கே பாருங்க, நீங்கள் உங்கள் வழியில் போங்க, உங்களுக்கு பிடிச்ச சாமி நீங்கள் கும்பிடுங்க, இந்த சாமி சண்டையெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடாது. நான் எனக்கு பிடிச்ச தெய்வத்தை நான் கும்பிட்றேன், உங்கள் வழிக்கு நான் வர்றேனா, நீங்கள் என்ன செய்யுங்க, ஞாயிற்றுக்கிழமை போகிறீங்களா போங்க, வேறு ப்ரேயருக்கு போகிறீங்களா போங்க, நான் தடையாக இருக்க மாட்டேன். அதே மாதிரி நான் கோயிலுக்கு போகிறதுக்கு நீங்கள் தடை பண்ணவே கூடாது. அவர் என்கிட்ட அப்படி சொன்னார். நான் ஒரு நாள் கேட்டேன், உங்கள் ஒய்ஃப் எங்கள் பிரதர் பார்க்கவே முடியலேன்னு. அவங்களாம் இன்னும் வரலாமா ஆண்டவரை தேடி. நான் சொன்னேன், கர்த்தரா இயேசு விசுவாசி வீட்டார் ரட்சிக்க படுவீர்கள், உங்கள் வீடு ரட்சிக்கப்படும். ஒரு நாள் நீங்களும் வீட்டார் கர்த்தரை சேவிப்பீங்க, வீட்டில் குடும்ப ஜெபம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது. வீட்டுக்கு ரட்சிப்பு வரணும். முத வீட்டில் பாருங்க, ஆபாச படங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும், ஆபாசமான கேசட்டு வச்சுருப்பாங்க, கதப்புக்கு வச்சுருப்பாங்க, டிவியில் தகாததெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, செய்தி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கொலை கொலை கொள்ளை கொலை எப்படி நடந்துச்சு, அது எப்படி நடந்துச்சு, இதை பார்த்துட்டு என்ன செய்வாங்க, சில மைண்ட் அப்படியே மாறிடும். உங்கள் வீடு எப்போதும் செபிக்கிற வீடாக இருக்க வேண்டும், துதிக்கிற வீடாக இருக்க வேண்டும், நற்கிரியை செய்கிற வீடாக இருக்க வேண்டும், கர்த்தருக்கு பயப்படுகிற வீட்டாரா நீங்கள் இருக்கணும். ஒரு வீட்டில் ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்டிருந்தா நிச்சயம் அந்த வீட்டார் ரட்சிக்கப்படுவாங்க. நான் அதுக்கு ஒரு உதாரணம். நான் ரட்சிக்கப்பட்டு முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. என் கணவர் வந்து நான் ரட்சிக்கப்பட்டு ஏழு ஆண்டுகள் கழித்து தான் அவர் ரட்சிக்கப்பட்டார். அந்த ஏழு வருஷம் ரொம்ப வீட்டில் போராட்டம் தான் இருந்துச்சு. ஆனால் அவர் ரட்சிக்கப்படுவதற்கு நம்மை நாம என்ன செய்யணும், தாழ்த்த வேண்டும், கனி கொடுக்க வேண்டும். அதுக்கு முந்தி இருந்த சுபாவம் வேற, ரட்சிக்கப்பட முந்தி சுபாவம் வேற. மாம்ச சுபாவத்திலே நம்ம நடத்தப்பட்டிருப்போம். ஏன்னா எப்பொழுதுமே நமக்கு ஆவி ஆவிக்கும் மாம்சத்துக்கும் ஒரு போராட்டம் இருக்கும், தொடர்ந்து அது இருக்கும். ஆனால் நீங்கள் நானும் தேவ ஆவியானவரை பெற்றுக்கொண்டு ஜெபிக்கும்போது, அந்த பாடுகளை சகித்து கொள்ளும் போது, அந்த விபரீதங்களை சகித்து கொள்ளும் போது நீங்கள் நானும் கனி கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய அன்புல நிலைத்திருக்கணும். தேவன் அன்பாகவே இருக்கிறார். இயேசு வையப்படும் போது, துப்பப்படும் போது, அடிக்கப்படும் போது அமைதியா இருந்தார். அந்த ஒரு ஆட்டுக்குட்டியை போல என்ன செஞ்சாரு, இருந்தார். வாய் கூட அவர் திறக்கவில்லை.
அவர் பார்த்து ஒரு தூதன் அனுப்ப சொன்னா போதும், எல்லாத்தையும் அழிக்க முடியும். ஆனா பாருங்க, பிதாவே இவர்களை மன்னியும். ஏன் உபத்திரவத்தின் மத்தியில பொறுமையா இருந்தாரு. நம்ம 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 உபத்திரவத்திலிருந்து வெளியே வெளியே கொண்டு வரும்படியாக, நம்முடைய பிரச்சனைக்கு முடிவெட்டும்படியாக, நாம் நல்லா ஜே ஜேன்னு நல்லா வாழும்படியாக, ஆசீர்வதிக்கப்படும்படியாக நமக்காக இவ்விதமான பாடுகளை சகித்தார். இங்கே ஒரு சம்பவத்தை பார்க்குறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பது அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்னாவது வசனம், அவர் எரிகோவில் பிரவேசித்து அதன் வழியா நடந்து போனார். எரிகோ எரிகோ என்றால் சபிக்கப்பட்ட ஒரு இடம். சாபத்துல இருந்து ஜனங்களை மீட்கும்படிதான், பாவத்திலிருந்து விடுவிக்கும்படிதான், தரித்திரத்திலிருந்து விடுவிக்கும்படிதான், வியாதி பலவீனங்கள் தொன்று தொட்டு வருகிற அந்த சாப வியாதியிலிருந்து விடுவிக்கும்படிதான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் எரிகோ நோக்கி போகிறார். அப்பொழுது சகேயு என்கிற ஆயத்துறையில இருந்த அந்த வரி வசூலிக்கிறவன் என்ன பண்றான்? எதுக்க வர்றான்? அவன் இயேசு எப்படிப்பட்ட ஒருவன் பார்க்கணும்னு ஆசையா இருக்கிறான், வாஞ்சியா இருக்கிறான். அவன் நல்லா ஒரு பெரிய பணக்காரன் வேற பைபிள் எழுதப்பட்டிருக்கு. எந்த பணக்காரனையும் எப்படிப்பட்ட அதிகாரம் உள்ளவர்களையும் ஆண்டவர் ரட்சிக்க முடியும். நம்ம நினைப்போம், இவங்கெல்லாம் எப்படி, இவங்க கொலைக்காரங்க கொள்ளைக்காரங்க லஞ்ச ஊழல் வாங்குறவங்க எப்படி ரட்சிக்கப்படுவாங்க நம்ம நினைக்கலாம். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளி உங்க வீடு ரட்சிக்கப்படும். இப்ப நம்ம பார்க்கிறோம், நம்ம குடும்பம் ரட்சிக்கப்படுவதற்கு இவர் சகேயு என்ன செய்யறாருன்னா, முத பார்க்க ஆவலாய் இருக்கிறார். நீங்க எல்லாரும் ஆண்டவரை தேட வேண்டும், ஆவலாய் தேட வேண்டும். அவருடைய சமூகத்துல ஆனந்தம் இருக்கிறது, அவருடைய வலது புருஷத்துல நித்திய பேரின்பம் இருக்கிறது. ஆகவே ஆவலாய் அவே எப்படியாவது இயேசுவை பாத்திரன்னு ஒரு ஒரு வெறித்தனத்துல வர்றான். நமக்கு அந்த வெறித்தனம் இருக்க வேணும். எப்போது தேவ சமூகத்துக்கு போவோம், எப்போது ஜெபிக்கணும், ஆண்டவர் முகத்தை பார்க்கணும், அவர் குரலை கேட்கணும், ஒரு வாஞ்சை இருக்கணும் நம்ம வீடு ரட்சிக்கப்படுவதற்கு. அடுத்து அவன் செய்த முயற்சி, காட்டத்தி மரத்துல ஏறுறான். காட்டத்தி மரம் உயரமா இருக்கும், அவனா குள்ளே. ஆனா அவனுடைய பிரயாசத்தை பாருங்க. நீங்கள் நான் நம்ம குடும்பம் ரட்சிக்கப்படுவதற்கு பிரயாசப்படணும், விளக்கரையை செலுத்தணும். என்ன விளக்கரையும்? கனி கொடுக்கணும், சகிப்பு துன்பங்களை சகித்து கொள்ளணும், பாடுகளை சகித்து கொள்ளணும். உயரமா அவ ஏறுறது கஷ்டம்தான். ஆனா நீங்கள் நானும் கஷ்டப்பட்டு மனதை அடக்கி கொண்டு தாங்கி எதிர்த்து எதிர்த்து பேசாம, ரட்சிக்கப்படாத குடும்பத்துல எதிர்த்து எதிர்த்து பேசாம, வம்பு வழக்குக்கு போகாம, நம்ம அவங்க நம்ம செய்யறது நியாயமா இருக்கும், அவங்க செய்யறது அநியாயமா தான் இருக்கும். ஆனா அந்த அநியாயத்தை நம்ம சகிச்சு கொண்டால் நிச்சயம் அது ரட்சிப்பு ஈஸியா வந்துடும். உங்க குடும்பத்துக்கு, உங்க வீட்டுக்கு ஈஸியா வந்துடும். நீங்க நானும் சகிக்கிறது ஆண்டவர் பார்ப்பார். எங்க வீட்டுக்காரெல்லாம் எவ்வளவு அடிப்பார் என்னைய, எவ்வளவு சண்டை போடுவார் தெரியுமா? வீட்டுல வெளியே விட்டு கதவை பூட்டிடுவார், நீ உள்ள வராதேன்னு இரவுல கூட. அப்ப நான் பிரேயர் போயிட்டு அந்நியம் இருந்தா வருவேன். அதெல்லாம் நான் சகித்து கொண்டேன். பா எப்படியாவது இயேசுவை தேடி அவர் அறிகிற அறிவுல வளரணும் அப்படின்னு ஒரு வெறித்தனம் வந்துச்சு. அந்த குடும்பம் எங்க வீட்டுக்காரர் ரட்சிக்கப்பட்டாரு. அதே போல ஒரு தியாகம் நமக்கு தேவை. இயேசுவை பார்க்க வேண்டும். இயேசு வந்து அந்த பிரயாசத்தை பார்த்தாரு.
ரட்சிப்புக்காகவே ஜெபம் பண்ணுவேன், வேற எதுவும் வேண்டாம் ஆண்டவரே. ரட்சிப்பு விலையேறப்பட்டது, அதை நம்ம வாஞ்சையா என்ன செய்யணும், தேடணும். மானானந்த நீரோடியை பார்த்து வாஞ்சித்து கதறுவது போல வீடு ரட்சிக்கப்பட, குடும்பம் ரட்சிக்கப்பட நம்ம கதற வேண்டும். அடுத்து நாலாவதாக அவர் இறங்கி வான்னு சொன்னார், இறங்கி வந்துட்டான். நீங்க நானும் தேவ சமூகத்தை தாழ்த்த வேண்டும், மற்றவர்களுக்கு முன்பாக யோக்கியமா நடந்து கொள்ள வேண்டும். நான் பெருசு நீ பெருசுன்ற வாக்குவாதம் இருக்கக்கூடாது. அஞ்சாவதாக அவன் அவன் செஞ்ச காரியம், சந்தோஷமா அவரை வீட்டுக்குள்ள ஏற்றுக்கொண்டான். நீங்க நானும் வீட்டில் நல்லா ஒரு ப்ரேயர் பண்ணணும். வீட்டில் ஜெபம் பண்ண விட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும், நான் அந்த அனுபவத்தில் வந்திருக்கிறேன். ஆனால் அவங்க இல்லாத நேரம் நம்ம அரைக்கதவை பூட்டி என்ன செய்யணும், சந்தோஷமாக ஆண்டவரை அறிவிக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் முந்திலாம் ஆண்டவரை அறியலை. எண்பத்தி ஒம்பது தொண்ணூறில் நான் வீட்டில் மீட்டிங்கே நடத்துவேன். அவர் வெளியூருக்கு போன உடனே உடனே திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணிட்டார், எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு வந்துட்டார். நான் ஊருக்கு போயிருக்காருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு வண்டி சத்தம் கேட்டுச்சு, சிச்சோ வந்துட்டாரு, வீடு நிறைய ஆட்கள் இருக்காங்க, ஐயோ இன்னைக்கு நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினச்சோம். நான் ஆனால் சந்தோஷமா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால தான் ஒரு ஊழியக்காரை கூப்பிட்டு வீட்டில் ப்ரேயர் வச்சேன். நிறைய பேர் விடுதலை பெற்றாங்க அந்த நாட்களில், எண்பத்தொம்போது தொண்ணூறில் நான் சொல்கிறேன். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்தோடனே என்னைத்தான் ஒரு எனக்கு எடுக்கிற பொருள் எடுத்து முதுகுல பயங்கரமாக அடித்தார். அதை அவங்களுக்காக நான் தாங்கி கொண்டேன். ஆனால் ஒரு வாலிபன் வாலிபன் முடிய முதுகு என்ன செஞ்சு நிமிர முடியாதவன் இவர் என்னை அடித்ததுல அவன் விடுதலை பட்டுட்டான். அப்போ பிறர் ரட்சிக்கப்பட, அபிஷேகப்பட, தொடப்பட, சுகம் பெற நம்ம என்ன செய்யணும், அடினாலும் வாங்கத்தான் செய்யணும். இவன் என்ன செஞ்சான், சந்தோஷமா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டா. நீங்க உங்க வீடை திறந்து கொடுக்குறீங்களா ரட்சிப்புக்கு? சந்தோஷமாக அதை செய்யணும். அடுத்து அவன் செஞ்ச காரியத்தை பார்த்தீங்கன்னா, இயேசு பார்த்த உடனே பாவ உணர்வு அடைஞ்சிருச்சு அவன் உள்ள. நாளை இது ஏதாவது அநியாயமா வாங்கினா நாளை தனியாக கொடுக்குறேங்கிறான், ஏழைகளுக்கு செய்கிறேங்கிறான். அப்ப ஒரு பாவ உணர்வு நமக்கு இருக்கணும், இது தப்புன்னு உணரணும். அவன் உணர்ந்தான். அடுத்து நம்ம பார்க்குறோம், அவன் நாளத்தனையா திரும்ப கொடுக்குறேன்னு சொல்றான். இதை பார்த்த ஆண்டவர் என்ன சொல்றார், இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு, நான் இந்த வீட்டில் தங்க போறேன். இயேசு உங்க வீட்டில் தங்குவார். ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்டா அங்கே தங்குவார். ஆனா இந்த சகேயு செஞ்ச காரியத்தை நீங்க நாங்களும் செய்யும் போது நம்ம குடும்பம் மேன்மடையும், ரட்சிக்கப்படும், சாட்சியாண்டவர் நிறுத்துவார். தலையை தாழ்த்தி ஜெபம். பரலோக பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். ரேகா தீகாலாபா, இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது. இதை பார்க்கிற ஒவ்வொரு வீட்டில் என்ன யார் யார் ரட்சிக்கப்படலையோ இன்றைக்கே ரட்சிக்கப்படுவார்களாக. அவர்கள் வீடு கர்த்தருக்கு முன்பாக ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாய் மாறுவதாக. ஆசீர்வதி இயேசு நாமத்தை பிதாவே.
அன்பானவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள்.
ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.